திருக்குறள் அதிகாரம் 34 நிலையாமை. குறள்: நில்லாதவற்றை நிலையின என்றுணரும் புல்லறி வாண்மை கடை. குறள் விளக்கம்: நிலையற்றவைகளை நிலையானவை என நம்புகின்ற அறியாமை மிக இழிவானதாகும். குறள்: நில்லாதவற்றை நிலையின என்றுணரும் புல்லறிவாண்மை கடை. குறள்: கூத்தாட்டவை குழாத்தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அருவிழிந்தற்று. குறள் விளக்கம்: பெரிய செல்வம் வந்து சேர்தல் நாடக அரங்கிற்கு கூட்டம் சேர்வதைப் போன்றது. அது நீங்கிப் போதலும் நாடகம் முடிந்ததும் கூட்டம் கலைவதைப் போன்றது. குறள்: கூத்தாட்டவை குழாத்தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அறிவிழிந்தற்று. குறள்: அற்கா இயல்பிற்றுச் செல்வம் அதுபெற்றால் அற்குப ஆங்கே செயல். குறள் விளக்கம்: நம்மை வந்தடையும் செல்வம் நிலையற்றது என்பதை உணர்ந்து அதைக் கொண்டு அப்பொழுதே நிலையான நற்செயல்களில் ஈடுபட வேண்டும். குறள்: அற்கா இயல்பிற்றுச் செல்வம் அதுபெற்றால் அற்குப ஆங்கே செயல். குறள்: நாளென ஒன்றுபோற் காட்டி உயிரீனும் வாழ துணர்வார்ப் பெறின். குறள் விளக்கம்: வாழ்க்கையைப் பற்றி உணர்ந்தவர்கள் நாள் என்பது ஒருவரின் ஆயுளை அறுத்து குறைத்துக் கொண்டேயிருக்கும் வாள் என்று அறிவார்கள். குறள்: நாளென ஒன்றுபோற் காட்டி உயிரீறும் வாழ துணர்வார்ப் பெறின். குறள்: நாச்செற்றுவிக்கு மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யாப்படும். குறள் விளக்கம்: வாழ்க்கையின் நிலையாமையை உணர்ந்து நம் உயிர் இருக்கும் போதே உயர்ந்த நற்பணிகளை ஆற்றிட முனைய வேண்டும். குறள்: நாச்செற்றுவிக்கு மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யாப்படும். குறள்: பெருந லுளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை யுடைத்திவ் வுலகு. குறள் விளக்கம்: நேற்று இருந்த ஒருவன் இன்று இல்லை என்று சொல்லும்படி நிலையாமையை உடையது இவ்வுலகம். குறள்: பெருந லுளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமையுடைத்திவ் வுலகு. குறள்: ஒருபொழுதும் வாழ்வ தறியார் கருதுப கோடியு மல்ல பல. குறள் விளக்கம்: ஒரு பொழுது கூட வாழ்க்கையைப் பற்றி உண்மையைச் சிந்தித்து அறியாதவர்களே ஆசைக்கோர் அளவின்றி மனக்கோட்டைகள் கட்டுவார்கள். குறள்: ஒரு பொழுதும் வாழ்வ தறியார் கருதுப கோடியு மல்ல பல. குறள்: குடம்பை தனித்தொழிய புல்பரந் தற்றே உடம்போ டுயிரிடை நட்பு. குறள் விளக்கம்: உடம்போடு உயிர்க்கு உள்ள உறவு தான் இருந்த கூடு தனியே இருக்க அதைவிட்டு வேறிடத்திற்குப் பறவை பறந்தாற் போன்றது. குறள்: குடம்பை தனித்தொழிய புல்பரந் தற்றே உடம்போ டுயிரிடை நட்பு.
குறள் உறங்குவது போலுஞ் சாக்கா டுறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. குறள் விளக்கம்: நிலையற்ற வாழ்க்கையில் உறக்கத்திற்குப் பிறகு விழிப்பதைப் போன்றது பிறப்பு. திரும்ப விழிக்க முடியாத மீளா உறக்கம் கொள்வதே இறப்பு. குறள் உறங்குவது போலுஞ் சாக்காடுறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. குறள் புக்கிலமைந்தின்று கொல்லோ உடம்பினுள் துச்சிலிருந்த உயிர்க்கு. குறள் விளக்கம்: உடலுடன் தங்கியுள்ள உயிர்க்கு அதனைப் பிரிந்தால் வேறு புகலிடம் கிடையாது. குறள் புக்கிலமைந்தின்று கொல்லோ உடம்பினுள் துச்சிலிருந்த உயிர்க்கு.